விஜய் வந்தால் அவர் தனியாக நின்றாலும் அவர் என்ன சிறுபான்மை வாக்குகளைத்தான் பெறப்போகிறார். அந்த சிறுபான்மை வாக்குகள் திமுகவின் பக்கம் இருக்கிறது, அதை அங்கிருந்து அவர் வெளியே எடுப்பார், அவ்வளவுதானே தவிர மற்றபடி விஜய் பெரிய சக்தி ஒன்றுமில்லை. அவர் நம்முடைய கூட்டணிக்கு வருவதனால் ஒரு பெரிய வலிமை வந்து விடாது என்று அமித்ஷா சொன்னது உண்மையாக இருந்தால் அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் தெரியவில்லை, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சரியாக புரியவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு விஜயை பொறுத்தவரையில் கருத்து கணிப்பை அங்குமிங்குமாக நடத்தி இருக்கிறார்கள். பரவலாக நீங்கள் பார்த்தால் இதை தமிழ்நாட்டில் பலவற்றை முதலில் நான் தான் சொல்லுவேன். ஆனால் நம்முடைய கட்சி பிரம்மாண்டமான கட்சி இல்லையே, பணத்தில் புரளக்கூடிய கட்சி இல்லை, அல்லது பணத்தை ஏராளமாக கொடுத்து ஊடகங்களை பக்கத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய கட்சியும் இல்லை. எப்பொழுதுமே தர்மம் தனியாகத்தான் இருக்கும்.